نحمد الله العظيم نصلي ونسلم على الرسول الكريم اما بعد فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا يجزي الله الشاكرين صدق الله العظيم وقال رسول الله صلى الله عليه وسلم حياتي خير لكم ومماتي خير لكم صدق رسول الله صلی اللہ علیہ وسلم یہ اللہ کو بڑھو اللہ جلل شاہدہ تعالیٰ ورمان کے وردہ اربین آئیم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر بڑی بیدو نرباکی اگل نریدہ اگر بڑی امومت بیدو قریب پاہ ہے اندہ جمعہ نالی نمانی برمیدوں அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக அல்லாஹு திருக்குறானின் பல்வேறு இடங்களில் வாழ்வை படைத்தது போலவே மரணத்தையும் படைத்ததாக சொல்லுகிறான் அவனே படைத்தான் படைத்தான் மௌத்தையும் மௌத் என்பது மரணம் என்பது இல்லாமையா அல்லது இருத்தலா என்றால் அல்லாஹ் மரணத்தை படைத்தேன் என்று சொல்லுகிறான் மரணம் என்பது இல்லாமல் போவதல்ல அது அடுத்த ஒரு வாழ்க்கைக்கான மிகப்பெரிய இருப்பு நாயகம் சல்லு சொல்லுவார்கள் அண்ணா சோனியாமு இதா தூ மக்களெல்லாம் தூங்கி கொண்டிருக்கிறார்கள் மரணமடைந்து விட்டால் விழித்துக் கொள்வார்கள் மரணமடைந்து விட்டால் அவர்கள் சுதாரிப்புக்கு வந்து விடுவார்கள் என்று சொல்லுகிறார்கள் செல்லோ செல்லம் நாம் எல்லாம் நினைப்பது என்ன வாழ்க்கையிலே வாழுகிற போது நாம் இருக்கிறோம் மௌத்தானால் விடுகிறோம் என்று நினைக்கிறோம் நாயகம் சொல்லுகிறார்கள் இல்லை வாழுகிற போது எல்லாம் தூங்கி கொண்டிருக்கிறார்கள் நிலமையின் விபரீதம் அவர்கள் மௌத்தாகிற போது புரியும் மௌத்தாகிற போது அவர்களெல்லாம் சுவாதீனத்திற்கும் சுதாரிப்பிற்கும் வந்து விடுவார்கள் என்று சொல்லுகிறது இந்த நபி மொழி மரணத்தை குறித்து நாம் யோசிக்கவும் சிந்திக்கவும் முன்னால் எல்லா விஷயங்களிலும் வழிகாட்டுகிற பெருமானார் செல்லந்தாகோ செல்லம் அவர்களின் வாழ்வும் மரணமும் தான் நமக்கு மிகப்பெரிய முன்மாதிரி அந்த அடிப்படையில் பெருமானாரை பற்றி மிக அதிகமாக பேசப்பட்ட அவர்கள் பிறந்த இந்த மாதத்தினுடைய கடைசி நாள் இது ரசூலுல்லா சல்லாஹு அலைகு வசல்லம் இந்த உலகத்தில் இருந்து விடை பெற்றதும் அவ்வல் பிறை பனிரெண்டு திங்கட்கிழமை முற்பகல் நேரம் அவர்கள் விடைபெற்றார்கள் மரணம் குறித்த சிந்தனைகளையும் பெருமானாரை முன்வைத்து அவர்களின் மரணத்தை வைத்து நாம் சில பாடங்களை சில படிப்பினைகளை படிக்க வேண்டும் ஏனென்றால் மரணம் யாருக்காவது வராமல் இருக்க வாய்ப்பு இருக்குமானால் அது நபிமார்களுக்கு குறிப்பாக நபிகள் நாயகம் சல்லாஹு அலிக வசல்லம் அவர்களுக்கு அது வராமல் இருந்திருக்க வேண்டும் ஆனால் சரியாக வந்து விட்டதல்லவா உலகத்தில் யாருக்காவது உலகம் நிரந்தரமாக இல்லாமல் இருக்கும் என்றிருந்திருந்தால் முகமது சல்லு அலிக வசல்லம் இங்கேயே இருப்பதற்கு மிகவும் தகுதியானவர்கள் ஆனால் அவர்களும் இங்கிருந்து விடைபெற்று சென்று விட்டார்கள் விடைபெற்று செல்லுவதை அவர்கள் தேர்ந்தெடுத்துக் கொண்டார்கள் நபிமார்களுக்கென்று சில சிறப்பு தன்மைகள் இருக்கிறது அதுல ஒரு தன்மை என்ன தெரியுமா இங்கே இருப்பதா அல்லது வபாத்தாகுவதா என்பதில் அவர்களுக்கு இஷ்டம் கொடுக்கப்படும் உரிமை கொடுக்கப்படும் தேர்வு செய்கிற அதிகாரம் கொடுக்கப்படும் யாரும் இங்கே இருக்கிறேன் என்று தேர்ந்தெடுக்கவில்லை எல்லா நபிமார்களும் இந்த உலகத்தில் விடை செல்வதையே தேர்ந்தெடுத்தார்கள் அந்த அடிப்படையில் பெருமானார் சல்லு அனைக்கு செல்லமும் தேர்ந்தெடுத்தார்கள் எனவே நபிமார்களுக்கே இந்த உலகம் மரணம் இல்லாமல் வைக்கவில்லை என்கிற போது எல்லாரும் அதிலே போயாக வேண்டும் தெரிந்தோ தெரியாமலோ நாம் எல்லாருமே அந்த வரிசையில் என்று இருக்கிறோம் மரணத்திற்கென்று ஒரு கியூ இருக்கிறது ஒரு வரிசை அந்த வரிசையில் நாம் எல்லாம் நின்று கொண்டிருக்கிறோம் முன்னாலே நகர நகர நாம் போகிற வேகமும் அதிகரித்துக் கொண்டே இருக்கும் என்ன வேண்டுமானாலும் ஒரு மன ஆறுதலுக்கு சொல்லிக் கொள்ளலாம் வயதானவர்கள் போவார்கள் நோயாளிகள் போவார்கள் என்றெல்லாம் நினைத்துக் கொள்ளலாம் ஆனால் எல்லாம் இறைவனுடைய ஏற்பாடு வேறு அந்த வரிசையில் யார் யாரோ போகிறார்கள் முன்னாலே மரணம் என்கிற வரிசையில் நாம் எல்லாருமே காத்திருக்கிறோம் அந்த அடிப்படையில் பெருமான் சல்லாஹிக்கு செல்லும் மாதமும் நாளும் இப்போதுதான் என்பதால் மரணத்தின் வழியாக நமக்கு கிடைக்கிற சில பாடம் படிப்பினைகளை நாம் இங்கே சிந்தித்து பார்க்க வேண்டும் நீங்கள் மௌத்தாகுவீர்கள் என்கிற ஒரு சைகினை ஒரு சுட்டிக்காட்டுதல் ஒரு இஷாரா ஒரு சிக்னல் திருக்குர் ஏற்கனவே தரப்பட்டது பல முறைகளில் அல்லாஹ் அல்லாஹ் வஸல்லம் செல்லவும் ஆகி விடுவார்கள் என்பதை சொல்லிக்கொண்டே இருந்தான் குரானுடைய ஒரு வசனம் அல்லாஹுவின் தூதரையும் எதிரிகளையும் சேர்க்க பேசுகிற வசனம் நாயகமே நீங்களும் மௌத்தாகுவீர்கள் இதோ அந்த எதிரிகள் அவர்களும் மௌத்தாகுவார்கள் இன்னொரு வசனம் ஒமா முகம்மது இல்லா ரசூல் முஹம்மத் அல்லாஹுடைய தூதர் மின் இதற்கு முன்பும் பல தூதர்கள் வந்தார்கள் போய்விட்டார்கள் அபயின் மா தாவு குதில இந்த நபியும் வஃபாதானால் அதன கொல்லப்பட்டால் இன்ஹலப்தும் அல ஹகாபிகும் உங்களுடைய கொள்கையிலே இருந்து நீங்கள் பின்வாங்கி வாங்கி வைத்து பிறகு பின்ஆலை திரும்பி செல்கிறீர்கள் இந்த நபியும் வஃபாதாகுவார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யரத ஹஜ்ருக்கு பின்னால் ஒரு இரண்டு இரண்டரை மாதங்கள் தான் உயிரோடு இருந்தார்கள் நமக்கு தெரியும் அந்த ஹஜ்ஜின் கடைசி சொற்பொழிவில் வைத்தவர்கள் ஆற்றிய உரையிலேயே அதற்கான சில வாசகங்கள் எல்லாம் இருந்தது குரானின் ஒரு வசனம் அப்போது இறங்கியது நமக்கெல்லாம் தெரியும் அல்லயோ குமல் துலக்கும் தீரக்கும் இந்த மார்க்கத்தை நான் பூர்த்தி செய்து விட்டேன் இது ஹஜ்ஜில இறங்கிய வசனம் பூர்த்தி செய்து விட்டேன் என்றால் என்ன அர்த்தம் இனி ஒரு நபி தேவையில்லை என்று அர்த்தம் இனி உங்களுக்கு வேலை இல்லை என்று அர்த்தம் ஒரு மார்க்கம் பூரணமாக ஆகிற வரை பிரச்சாரம் தேவைப்பட்டது தேவைப்பட்டது எடுத்து சொன்ன ஆட்களின் அவசியம் இருந்தது எப்போது நீங்கள் மார்க்கம் பூர்த்தியாகிவிட்டதோ அதற்கு பிறகு நீங்கள் தேவையில்லை என்று பொருள் அந்த வசனத்தை அல்ல ஹஜ்ஜில் வைத்து இறக்கி வைக்கிறான் புரிந்தவர்கள் நிறைய பேர் புரிந்து கொண்டார்கள் மார்க்கம் பூர்த்தியாகிவிட்டது என்று அல்லாஹ் எனக்கே இருக்கிறான் அப்படியானால் இனி வகி வராது என்று பொருள் வகி வராதென்றால் என்றால் நபி தேவையில்லை என்று பொருள் நபி தேவையில்லை என்றால் அவர்கள் இனி நம்மோடு வாழ மாட்டார்கள் என்பது பொருள் என்றெல்லாம் நேரடியாக ஆயத்து இறங்கிய உடனே பல மதிநுட்பம் வாய்ந்த சாபாக்களுக்கு பெருமானாரின் மரண செய்தி அது என்பது அஜிலேயே புரிந்தது அபிகல் நாயகம் சல்லு அலிக வசல்லம் அவர்களுக்கு கடைசி நேரங்களில் இறக்கி வைக்கப்பட்ட சூராக்களில் ஒன்று நாம் அடிக்கடி அஃவாஜா அல்லாஹுவின் உதவியும் வெற்றியும் வந்துவிட்டால் மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக அல்லாஹுடைய மார்க்கத்தில் கூட்டம் கூட்டமாக நுழைவதை நீங்கள் பார்த்தால் நாயகமே அல்லாஹுவை துதித்து துதிபாடுங்கள் அல்லாஹுவிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுங்கள் என்ன பொருள் மக்கள் எல்லாம் இஸ்லாத்தில் கூட்டம் கூட்டமாக இணைய துவங்கி விடுகிற போது இனி ஒரு நபி இந்த உலகத்தில் இருக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை இதுவெல்லாம் குர்ஹான் தந்த இஷாராக்கள் குர்ஹான் தந்த சிக்னல்கள் சல்லல்லாஹு அலிக வசல்லம் அவர்களும் இதற்கு தோதுவாய் பெருமானார் சல்லாஹூ அலிக வசல்லமும் ஆங்காங்கே தான் வந்தார்கள் ஹஜ் விதாவில் கடைசி ஹஜ்ஜில் அவர்கள் ஆற்றிய உரையில் அவர்களுடைய புகழ்பெற்ற கஸ்வா என்ற ஒட்டகத்தின் மீது உட்கார்ந்து ஒரு லட்சத்து பதினாறாயிரம் சாவாக்களுக்கு முன்னால் நிகழ்நாயகம் ஆற்றிய உரையில் சொன்னார்கள் ஹுதூ அன்னி மனாசிகக்கும் ல அன்னி லா அல்காக்கும் படா மீஹாதா என்னிடமிருந்து ஹஜ்ஜு செய்வது எப்படி என்பதை நீங்கள் படித்துக் கொள்ளுங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் காரணம் இந்த வருஷத்திற்கு பின்னால் நான் உங்களை சந்திக்க மாட்டேன் இது சொல்லுவது ஹஜ்ஜில ஒஃபாத்வது ரெண்டரை மாதம் கழித்து மிகச் சரியாக சொல்லுவதானால் ஹஜ்ஜின் இந்த உரை ஆற்றிய எண்பதாவது நாளில் ரசிகளுதாவுடைய ரூபு பிரிகிறது ஒரு எண்பது நாளைக்கு முன்னாலே ஹஜ்ஜிலே வைத்து சொல்லுகிறார்கள் நான் இனிமேல் உங்களை சந்திக்க மாட்டேன் சந்திக்கிற இடமெல்லாம் மௌத்தை பற்றி பேசினார்கள் நாயகம் செல்லாரின் செல்லம் மெம்பரில் நின்று கொண்டு வஃபாத்திற்கு சற்று சமீபத்தில் மெம்பரில் நின்று கொண்டு சொல்லுகிறார்கள் ஒரு அடியானுக்கு அல்லாஹ் வாழுவதா அல்லது வஃபாத் என்று இஷ்டம் கொடுத்தான் அந்த அடியார் வஃபாத்தாகுவதை தேர்ந்தெடுத்து விட்டார் என்று சொன்னார்கள் நான் என்று சொல்லவில்லை பெயர் சொல்லவில்லை ஒரு அடியார் அவர் வஃபாத் தாகுவதை தேர்ந்தெடுத்து விட்டார் அவர் மறுமையை தேர்ந்தெடுத்தார்னு முந்தன அமர்ந்திருந்த ரதி அல்லாஹு முகத்தை முட்டிக்குள்ளே வைத்துக் கொண்டு அவர்கள் குழுங்கி அழுதார்கள் என்று நாம் ஹதீசிலே பார்க்கிறோம் அதுல தான் என்பதை புரிந்து கொண்டு அவர்கள் அழுத அழுகையது செல்லம் பேசுகிற இடங்களிலெல்லாம் தாங்கள் விடைபெறப் போவதை சொல்லிக் கொண்டே இருந்தார்கள் ஒரு ரெண்டு மாசமா ஐஷாரதி அல்லாஹ் அன்காவிடம் சொல்லுகிறார்கள் செய்யுள் புகாரில் இருக்கிறது எப்போதும் வருஷத்துக்கு ஒரு தடவை ரமதானில் கிபிரைகளுக்கு செலாம் முழு குர்ஆனையும் என்னிடத்தில் ஒரு தடவை ஓதி காட்டுவார்கள் இந்த ஆண்டு இரண்டு தடவை ஓதி காட்டினார்கள் ஆரந்தனி ஜிபிர இலுபில் ஆமி மர்ரதை ரெண்டு தடவை ஓதி காட்டினார்கள் நான் அஜலி இல்லா கது கருப என்னுடைய தவணை சமீபமாகிவிட்டதை தான் நான் இதிலிருந்து உணர்கிறேன் என்று நபிகள் செல்லல்லா போலிங்க செல்லும் ஐஷா ரதி அல்லா பன்காவிடத்திலே இப்படியே மரணத்தை குறித்த பேச்சுக்கள் அதிகமாக இருக்க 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 சரியாக ஒரு பதினாலு நாளைக்கு முன்னால் சஃபர் இருபத்தி எட்டு கடைசி புதன்கிழமை ஒரு ஜனாசாவிலே கலந்து கொள்வதற்காக வருகிறார்கள் நாயகம் செல்லந்தாதே செல்லம் ஜனாசா தொழுகையும் அடக்க வேலைகளும் நடந்து கொண்டிருக்கிற போது மயங்கி விடுகிறார்கள் அன்றிலிருந்து பதினாலாவது நாள் ரவியுள்ளபோல் பன்னெண்டிலே அவர்களின் ரூகு பிரிகிறது அந்த மயக்கம்தான் அவர்களுடைய வஃபாத்துக்கு முந்தைய உடல்நலம் சரியில்லாமல் போவதற்கான துவக்கம் நாளுக்கு நாள் உடல்நிலை சோர்வடைந்து தலைவலி காய்ச்சல் போன்றவைகளுக்கு பின்னாலே அது ரவியுல் அவ்வள் பனிரெண்டு நெருங்க நெருங்க உடல்நிலை செயல் இழந்து போவதனுடைய உச்சத்திற்கு போனது வஃபாத்திற்கு முந்தைய நாள் பார்க்க வந்த பாத்திமா ரதி அல்லாஹ் அவர்கள் வா கருபா வா கருபாவதா என் தந்தைக்கு வந்த கவலையே என் தந்தைக்கு வந்த துக்கமே என்று அவர்கள் அழுகிற போது பாத்திமா ரூ அண்ணா அவர்களை பெருமானார் ஆறுதல் படுத்தினார்கள் நமக்கு தெரிந்திருக்கும் பெருமானாருடைய பெண் மூன்று பேருமே இதற்கு முன்னால் விட்டார்கள் ஒரே ஒரு மகன்தான் பொதுவாக தந்தை பெற்றோருடைய இழப்பின் போது மிக அதிகமாக துன்பத்திற்கும் அவதிக்கும் உள்ளாகுவது பெண் மக்கள் அதிகம் அழுவதும் அவர்கள் அவர்கள் அழத்து வங்கினார்கள் அ என் தந்தைக்கு ஏற்பட்ட துக்கமே கஷ்டமே என்று சொல்லி அழுகிற போது பெருமானார் சல்லல்லாஹ் மலை கவுசெல்லம் சொன்னார்கள் ஆத்தேமா லை ச ஆ அ வி கி கருபூன் பட்னல் இன்னைக்கு மட்டுந்தான் இந்த ஒரு நாளைக்கு பின்னால் உன் தந்தைக்கு இது எந்த கஷ்டமும் இல்லை என்று சொன்ன மறுநாள் காடை ஜவால் சூரியன் உச்சிக்கு வருகிற கொஞ்ச நேரத்தில் பெருமானார் சல்லந்தாகு அலிக செல்லத்தினுடைய ரூகை அல்லாஹ் அவர்களின் அனுமதியோடும் உள்ளிட்ட பெரிய வழக்குகளின் துணையோடும் அவர்களின் தூதுவோடும் அல்லாஹ் அவர்களை அழைத்துக் கொள்ளுகிறார் பெருமானார் சல்லந்தாகு அதிக வசல்லம் இந்த மண்ணிலே அவர்கள் விடைபெற்று பிரிந்த இந்த மாதத்தினுடைய பனிரெண்டாவது நாள் ஒட்டுமொத்த இஸ்லாமிய உலகமும் அடைந்த அதிர்ச்சியும் துயரமும் ஈடு செய்ய முடியாத அந்த எக்கச்சக்கமான பேர் ஒரு திடுக்க நிலைக்கு போனார்கள் தன்னிலை மறந்து போனார்கள் செய்வன் அறியாமல் நின்றார்கள் திசை தெரியாமல் தவித்தார்கள் எக்கச்சக்கமான பேர் சொல்ல போனால் ஒரு மார்க்கத்தை அதன் வழித்தடத்தில் சரியாக நிறுவ வேண்டிய இரண்டாம் கட்ட தலைமையாக இருந்த அபுவக்க அல்லாஹ் அன்புவை தவிர எல்லாரும் ஏறத்தான நிலை குலைத்தார்கள் என்று சொன்னாலும் தகம் அனசியல்லாக சொன்னார்களே பத்து வருஷத்திற்கு முன்னால் நாயகம் மதீனாவிற்குள் நுழைந்த போது மதீனா முழுக்க பிரகாசித்தது அதே மதீனா இன்றைக்கு மதீனா முழுக்க இருட்டாக இருந்தது மதீனா முழுக்க ஒரு கார்மேகம் கருச்சூழ்ந்து கொண்டு மழைக்கு முன்னால் எப்படி இருட்டோ அந்த இருட்டு மதீனாவிலே இருந்தது மரண செய்தியை தாங்க முடியாமல் அல்லது அந்த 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 ஆறாத ஜீரணிக்க முடியாமல் முரதியல்லா பண்பு சொன்ன வார்த்தை யாராவது முகமது ரசூலுல்லா மௌத்தானார்கள் என்று சொன்னால் நான் அவர்களை வெட்டுவேன் மரணம் இன்னமும் அவர்கள் உள்ளம் ஏற்கவில்லை போகிற போக்கில் உஸ்மான் ரீதியல்ல பார்த்து சலாம் அழைக்கும் என்று சொன்னால் பதில் சொல்லாமல் ஒரு வீதி அடைந்த ஒரு மனோநிலையில் அவர்கள் இருக்கிறார்கள் பதில் சொல்லவில்லை பின்னாலே சொன்னார்கள் உண்மையாகவே நபிகள் நாயகம் செல்லல்லாக செல்லம் இறந்து அவர்கள் வீட்டில் இருந்த போது எனக்கு சலாம் சொன்ன யாரையும் எனக்கு தெரியாது அவர்கள் சலாம் சொன்னதும் எனக்கு தெரியாது என்றார்கள் பல பேர் பலவாறு கிராமவாசிகள் எல்லாம் வந்தார்கள் பெருமானார் மீது பேரன்ப காதல் கொண்டவர்கள் அவர்கள் அவர்களால் ஜீரணிக்க முடியவில்லை ஆனாலும் அவரவர் தரத்திற்கேற்ப பேசினார்கள் கிராமவாசி ஒருவர் வீட்டுக்கு முன்னாலே நின்று கொண்டு சொன்னார் இல்லை இல்லை நாயகம் மௌத்தாகவில்லை மூசா அலிகுசலாம் தங்கள் மக்களை எல்லாம் விட்டு விட்டு ஒரு நாற்பது நாள் தூர்மலைக்கு போனார்கள் போய்விட்டு திரும்பி வந்தார்கள் அதுபோல பெருமானார் செல்லம் செல்லம் கண்ணை மூடி இருக்கிற இவர்கள் வருவார்கள் ஒரு நாற்பது நாளைக்கு பின்னாலோ அல்லது ஏதேனும் ஒரு தவணைக்கு பின்னால் இங்க வருவார்கள் என்று சொல்லிக் கொண்டு சில அகராபிகள் காட்டரபிகள் கிராமவாசிகள் அதோ அங்கே இன்னும் சில பேர் ரசூலுல்லாக மரணத்தை மனம் ஏற்க முடியாமல் வெம்பி மெதும்பி பேசுகிற வார்த்தைகள் எப்படி எல்லாம் வருகிறது இல்லை நாயகம் மௌத்தாகவில்லை வகி வருகிற போது ஒருவித மயக்க நிலைக்கு போவார்கள் அந்த மாதிரி தான் இது மயக்க நிலை இது மௌத்தெல்லாம் இல்லை கொஞ்ச நேரத்தில் பாருங்க எந்திரிச்சிருவாங்க என்று பேசிக்கொள்ளுகிற கிராமவாசிகளும் அங்கே பார்க்க முடிந்தது மொத்தத்தில் ஒரு தடுமாற்றமான நிலையிலே அவர்கள் இருந்தார்கள் ஆனாலும் ஆக வேண்டியதை செய்ய வேண்டும் குளிப்பாட்டுவதற்கு ஐந்து பேர் குளிப்பாட்ட முனைகிறார்கள் அலிரதி அல்லாஹ் அன்பு அப்பாஸ் ரதி அல்லாஹ் ஃபதல் ரதி அல்லாஹ் அன்பு ரதி அல்லாஹ் அன்பும் ரதி அல்லாஹ் அன்பு இந்த அஞ்சு பேர் தான் நபிகள் நாயகம் செல்லாஹோ செல்லத்தை குளிப்பாட்டியவர்கள் ஐஷாரதி அல்லாஹோங்க அறிவிக்கிறார்கள் அந்த அறிவிப்பு சிறுதெய்வனி சாபிலே இடம் பெறுகிறது அயிஷா அம்மா சொல்லுகிறார்கள் குளிப்பாட்டுவதற்கு நாங்கள் எடுத்து வைத்துக் போது வீட்டுக்குள்ளிருந்து யாரும் பேசாமல் சப்தம் மட்டும் வந்தது அகசினு நம அணைவீதியாகும் ரசூலுல்லாவை ஆடையோடு குளிப்பாட்டுங்கள் என்று சப்தம் மட்டும் வந்தது எல்லா மரணத்தை பௌத்தானவர்களைப் போல வெற்றுடம்பிலே குளிப்பாட்டுபவரின் கை வைத்து தேய்த்து குளிப்பாட்ட கூடாது நீங்கள் அவர்களை ஆடையோடு குளிப்பாட்டுங்கள் என்று சப்தம் வந்தது அதற்கு பிறகு அதற்கு தனி எல்லாம் கொண்டவர்கள் படுக்க வைக்காமல் தோளோடு சாய்த்து வைத்துக்கொண்டு அவர்களுடைய ஆடையின் மீதே தண்ணீர் ஊற்றி தேய்த்து அவர்களை குளிப்பாட்டினார்கள் என்று பார்க்கிறோம் அதற்கு பிறகு மூன்று துணிகளால் பெருமானாரை கஃபல் செய்தார்கள் ஜனாசாவை ஒட்டுமொத்தமாக ஜமாத்தாக நடக்கும் சூழலும் நடத்தும் சூழலும் அங்கே யாருக்கும் இல்லை தனித்தனியாக ஜனாசா தொடுவதாக அறிவிக்கப்பட்டது எல்லாரும் தனித்தனியாக ஜனாஜாவை தொடுதார்கள் எங்கு அடக்க வேண்டும் என்கிற பிரச்சனை வருகிற போது ஆளுக்கால் ஒன்றை சொன்ன போதுதான் அப்போது தெளிவோடும் திட மனதோடும் இருந்து எல்லா பண்பு சொன்னார்கள் நபிமார்களை அவர்களின் இறந்த இடத்திலேயே அடக்க வேண்டும் அதுதான் நபிமார்களின் நியதி எனவே சல்லு அலிக வல்லம் வீட்டிலேயே குழி தோண்டுங்கள் என்று சொன்னார்கள் பொதுவாக மக்காவிலே கபரு குழி தோண்டுவதற்கு ரெண்டு பேர் இருந்தார்கள் தோண்டுவதற்கென்று உள்ள ஆட்கள் அல்ல யார் மௌத்தானாலும் ரெண்டு சஹாபிகள் தானாக வழிய வந்து செய்வார்கள் மக்காவாசிகளாக இருந்தால் மக்காவாசிகளுக்கு ஒரு ஆள் மதினாவாசிகளுக்கு ஒரு ஆள் மதினாவாசிகளுக்கு அபு தல்லாஹு தானா அனுபவம் மக்காவாசிகளுக்கு அபு ஒபைதா ரதி அல்லாஹ் அன்பு ஏன் வம்பு யாருக்காவது ஒருவருக்கும் கொடுக்க வேண்டும் ரெண்டு பேருக்கும் சொல்லி அனுப்பினார்கள் அடி ரதியாஹ் அன்பு அன்னலாருக்கு நீங்கள் குழி தோன்றுங்கள் ஆனால் வேகமாக வந்து எடப்பாறையை எடுத்துக்கொண்டு தோண்ட முதலில் துவங்கியது அபு எனவே கடைசி வரை அவர்களே தோண்டி முடித்தார்கள் இன்றைக்கும் குழியை தோண்டி கொடுத்தவர்கள் அபு என்பவர்கள் தவறடக்க முடிந்ததற்கு பிறகு திரும்பி வருகிற போது ஒரு பத்து வருஷ காலம் ரபிக நாயகம் சல்லல்லாஹுடைய நிழலாய் ரசூலுல்லா இருக்க உள்ளூரிலும் வெளியூரிலும்

என்று கேட்டு அவர்கள் அழுக சஹாபாக்களின் ஒரு பெரும் பகுதி அதுவரை அடக்கிக் எல்லாம் ஆர்ப்பரித்தவாறு தங்கள் அழுகையை தொடங்கிவிட்டார்கள் பெருமானர் சல்லாஹூ அலிகி வசல்லம் அவர்கள் வஃத்தான இந்த மாதம் அவர்களின் வாழ்க்கை எப்படி நமக்கு செய்திகளை சொல்லுமோ அவர்களின் மரணமும் செய்திகளை சொல்லும் ஆம் எல்லாருக்கும் மௌத் உண்டு எல்லாருக்கும் சக்கரா தூண்டு போகிற போது ஒன்னும் கொண்டு போறதில்லை சஹீகுல் புகாரியில் ஒரு பாடம் கிதாபு ஜுஹுது உலகப்பட்டற்ற வாழ்க்கை என்ற ஒரு பாடம் இந்த பாடத்திலே நபிகள் நாயகம் சல்லல்லா அலிக வசல்லமை குறித்து அமருபுல் அல் ஹாரிஸ் ரதி அல்லா பண்பு சொல்லுகிறார்கள் மாத்தரக தீனாரன் வலா திருகமன் வலா அபீதன் வலா அமதன் ஒரு தீனார் காசு கூட விட்டுட்டு போகலரு சொல்லுதா ஒரு திருகம் கூட விட்டுட்டு போகல ஒரு ஆண் அடிமையோ பெண் அடிமையோ எதுவும் விட்டுட்டு போகல எந்த பொருளையும் விட்டுட்டு போகல இல்லா பைதா ஒரு வெள்ளை குதிரை அவர்கள் பயன்படுத்தியது விட்டுவிட்டு போனார்கள் அவர்கள் பயன்படுத்திய ஆயுதத்தை விட்டுவிட்டு போனார்கள் சதகா சதகாவினுடைய பூமி ஒன்று இருந்தது அது மக்களுக்கு சேர வேண்டியது அந்த பூமியை விட்டு போனார்கள் வேறு எதையும் நாயகம் செல்லி செல்லும் விட்டு போகவில்லை ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பரிக்கிற சோகத்திற்கு இடையிலே நின்று கொண்டிருந்த இந்த உம்மத்தை அபூபக்க ரதியல்லாஹு அன்பூதான் ஏற்றால கட்டி போட்டு நிறுத்தி விட்டு பேசினார்கள் அற்புதமான ஒரு உரை. "உங்க யாராவது முஹம்மது ரசூலுல்லாவை வணங்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்க போயிருங்க." ஏன்னா முஹம்மது சல்லா அலைஹி வஸல்லம் உய்தாயிட்டாங்க. "மன்கானும் மின் கு யஹுது முஹம்மதன் ஃபைன்னா முஹம்மதன்

நிரந்தரமாக உயிரோடு இருப்பவன் நீங்கள் வணங்க வேண்டியது அல்லாஹு ஐயா அல்லாஹுவா என்று பேசிய ஒரு பேச்சில் தான் தடுமாற்றம் நிறைந்த நிறைய மனங்களை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்தியவர்கள் என்ன இழப்பு ஏற்பட்டாலும் அது ஈமானின் இழப்பு ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்கிற பாடம் ரசூலுல்லாஹுவின் இந்த மரண செய்தியிலே கிடைக்கிறது கடைசியாய் என் பெருமானாருடைய அந்த வார்த்தை தான் உண்மை ஹயாத்தி ஹைருள்ளக்கும் நான் வாழுவதும் உங்களுக்கு சிறந்தது நான் மௌத்தாகுவதும் உங்களுக்கு நல்லது ஹதீஸிற்கு விளக்கம் எழுதுவார்கள் அபிகல் நாயகம் மௌத்து நமக்கு எப்படி நல்லது இந்த உம்மத்தின் பாவிகளுக்கு அவர்கள் பாவ மன்னிப்பு கேட்கிறார்கள் இந்த உம்மத்தில் நல்லோர்களின் நற்செயல்களுக்காக மகிழ்ந்து அல்லாஹுவிடத்திலே துவா செய்கிறார்கள் இருந்த போதும் வழிகாட்டி நம்மை வாழ்வழித்தார்கள் இறந்ததற்கு பின்னாலும் நமக்காக துவா செய்து கொண்டிருக்கிறார்கள் எல்லாம் அண்ணனாரினுடைய பிறப்பு முதல் இறப்பு வரையிலான எல்லா விதமான படிப்பினைகளையும் பாடங்களையும் உள்வாங்கி அவதானித்து அதன்படி வாழவும் நல்லுபதேசம் பெறவும் அல்லாஹ் நமக்கு தோல்வி செய்வதாக